சாப்பிடுங்க, விளாடுங்க. ம் ம் அப்படியா? ம் மாத்திரை, மருந்து மருந்து. ம் ம் மாத்திரை மருந்து அது. ம் ம்
மாமா. மணி.
ஓகே, பொம்மைக்கு பார்த்துக்க.
அவுத்துருமா செருப்பு அவுத்துருவா? செருப்பு கழட்டிடுறியா? கழட்டு. ஆ சரி, வேண்டாம். நானே அவரு, நீனே அவரு. வெடி பிச்சு தரேன், பிச்சு தரேன். என்ன இங்கே போடக்கூடாது, இங்கே போடு. இங்கே உட்காந்துக்கிட்டே இங்கே போடு. அச்சோ, வெடிச்சிச்சா? ஆ வெடியாது. கையில் அடிச்சுக்காத, இங்கே கொடு. வெடிக்கல, வேற கொடு. நான் போய் சமைக்க போகணுமா? உன் கூட உட்காந்து வெடி வெடிச்சிட்டு இருக்க சொல்ற நீ. இல்லை இல்லை, இங்கே கொடு கொடு. இங்கே போடாதீங்க. இப்படிதான் இந்த ஓரமாக அடிச்சிட்டு இருக்கிறேன். கூட்டி விட்டு தான் வச்சுருக்கேன்.
போட்டியா? திரும்ப வந்துருக்காங்க. போட்டே இல்லையா?
ஓட்டு தானே ஓடிட்டு இருக்கு.
க்ளோஸ்அப்ல ஐயே நீ இங்க இருந்து பின்னாயிரம்.
ம், போ, விளாடுங்க விளாடுங்க.
லைவ் போட்டியா நீ?
நான் தான் போடுவான். நீ எதுக்கு அவசரப்படுற? போட்டு போடுறா.
அதை பற்ற வச்சிருவோம். கீழே ஆஃப் பண்ணியிருக்கு. லைவுக்கு வந்தவங்களாம் லைக் போட்டுக்கோங்க.
சூப்பி கம்மலை தேடிட்டு
எங்க எங்கள் அக்காவோட கமெண்ட் பாக்ஸை காணுமே,
ஏய், பத்த மாட்டேங்குது.
ஏன் பத்த மாட்டுது? ஒரு ஈரமாக இருக்கா?
ஈரமா முதல் சட்டியை தூக்கு, சட்டியை வச்சுட்டு பற்ற வைக்கக்கூடாது. பற்ற வச்சு தான் சட்டியை தூக்கி வைக்கணும். எந்த அடுப்பாக இருந்தாலும் அடுப்பை பற்ற வச்சுட்டு தான் சட்டியை தூக்கி வைக்கணும். அதான் கலாச்சாரம்.
ம், அதான் கலாச்சாரம். அது கழுவு நல்லா தண்ணி இருக்கு, ஈரமாக இருக்கு தெரியுதா? அதை எடுங்க. எடு.
அப்போ என்ன பண்ணணும்? தொடச்சி வைக்கணும். ஏன் நண்பர்களே, ஈரம் தான் தொடச்சி வைக்கணுமா இல்லையா?
நாங்கள் எப்படியா சொல்ல முடியும் அக்கா? நான் கமெண்ட் ஆன் பண்ணி வச்சுக்கிறேன்.
சூப்பி,
உன் முன்னாடி தான் கமெண்ட் ஆஃப் பண்ணிடுச்சு.
நீ லைன்ல இருக்குன்னு தெரியுதுடா சூப்பி.
சூப்பி சாப்பிட்டியா? சூப்பி கமெண்ட் பண்ணு.
கமெண்ட்ல தான் வையா, கொஞ்ச நேரம் கமெண்ட்ல வச்சு.
நீ தைரியமான ஆளாக இருந்தால் லைக் மட்டும் யாரோ போட்டிருக்காங்க. நீ தைரியமான ஆளாக இருந்தால் கமெண்ட் பண்ணுடா டேய் சூப்பி. இப்போ நீ லைவ்ல கமெண்ட் பண்ணுற.
முதல்ல என்ன பண்ணணும்? அடுப்பு பற்ற வைக்கணும். பற்ற வச்சுக்கணும். அதுக்கப்புறம் தான் சட்டியை தூக்கி வைக்கணும். சரிங்களா?
இல்லை
சட்டியை தூக்கி வச்சு அடுப்பு பற்ற வைக்கக்கூடாது, தப்பு.
மீன் ஆயணும். அந்த அடுப்பில் வச்சு விட்ருங்க. அந்த அடுப்பில் வச்சு விட்டு இந்த அடுப்பில் குழம்பு வைக்கணும்.
இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு பற்ற வைக்கணும்.
சரிப்பா.
அதே மாதிரி தொட.
சூப்பி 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 அழகான சூப்பி நீ.
அழகான சூப்பி நீ. ஏன்டா என்னை பார்த்தா உங்களுக்கெல்லாம் எப்படி தெரியுது? புருஷன் முன்னாடி ரெண்டு பேரும் சேர்ந்து பாட்டு பாடுறீங்க. சரி சூப்பி, உனக்காக கமெண்ட் ஆன் பண்றேன் அக்கா. லைவை ஸ்க்ரோல் பண்ணிட்டு திரும்ப வா.
அப்படின்னா வெளியே போயிட்டு உள்ள வா, வெளியே போயிட்டு உள்ளே வா, உள்ளே போயிட்டு வெளியே வாடா சூப்பி.
வெளில போயிட்டு மாத்திட்டு திரும்ப வா, கமெண்ட் வரும். வந்துட்டேன்டா சூப்பி. உயிரோட இருக்கியா சூப்பி? நைட் சோகமா இருந்தியா சூப்பி? ஆ ம்
மீனாயன்மா சரி கரெக்டு கரோடை சரி கத்தரிக்காய் இல்லை இல்லை 4 பேர் தான் இருக்காங்க.
கத்திரிக்காய் அந்த இருக்கு பாரு, அந்த இருக்கு பாரு. ஹாய் சிஸ்டர் மணி ஜூஸ், வாங்க ப்ரோ, வாங்க ப்ரோ, welcome bro.
இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போறோம்னா
மீனாயே போறாங்க.
மீனோட மண்டையை வெட்ட போகிறோம். அது எப்படி வெட்டணும்னா வெட்டணும். எப்படி வெட்டுறது?
தெரியாது.
கொண்டாங்க மீன் முதல்ல ஸ்லாம்பு எடுக்கணுமா?
வெட்டிட்டு தான் ஸ்லாம்பு எடுப்பாங்க. ஆ ஸ்லாம்பு எடுத்துட்டு தான் வெட்டுவாங்க. என்னடா சொல்றீங்க?
நீங்கள் சொல்லுங்க.
2 5 6 10 10 10 10.
ஸ்லாம்பு
என்னடி பட்டோ, என்னடி பட்டோ, வாண்டி பட்டோ, வாண்டி பட்டோ. லைவ்ல 7 பேர் இருக்கீங்க. மீன் எங்க வாங்கினது? அவங்க பேர் என்ன? அவங்க பேர் என்ன?
யாரு?
இந்த மீன் கொடுத்தாங்களா?
அவங்க பேர்லாம் தெரியாது.
அவங்க பேர் எனக்கும் தெரியாதே. ஆ இங்கேதான் ஒருத்தவங்கள்ட்ட வாங்கினோம்.
இங்கே
ஓ அது யாரு? ஸ்ரீதர் ஆயாட்ட.
ஆமாம் ஆமாம். யாரு கேட்டுக்கிறா பேர்?
மணிபாய்.
ஓ, வேற யாரும் பேர் கேட்டுருக்காங்க.
ம் தக்காளி டின் வெங்காயம், தக்காளி வெங்காயம். உட்காரம்மா, பொம்மை வச்சு வரேன். அக்கா ஸ்கூல் போமா? அப்போ உட்கார எடுத்துட்டு அம்மா மம்மா எடுத்துட்டு வரேன் அக்காவுக்கு. சிரிக்குது சிரிக்குது. புர்கி புர்கி குப்பை புர்கி. இல்லை இல்லை, நான் போகிறேன், பாய்.
செல்ல குட்டி, அப்புறம் குட்டி பிடிச்சிக்க, அம்மா பிடிச்சிக்கிறேன். ஏய் கட்டச்சி, ஏ கட்டச்சி கட்டச்சி, செல்ல கட்டச்சி கட்டச்சி கட்டச்சி. லைவ்ல 3 பேர் இருக்கீங்க.